அண்மை செய்தி. தஞ்சை அதிராம்பட்டினத்தில் அங்கீகாரம் இல்லாத சிபிஎஸ்இ பள்ளியில் படித்ததால் தேர்வு எழுத முடியாமல் தவிக்கும் மாணவர்கள் தற்போது ஆட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே நடுக்காவிரி பகுதி பிரைம் என்ற தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பத்தொன்பது மாணவர்கள் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடத்தில் படித்து வருகின்றனர். அவர்கள் நாளை தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. ஆனால் இதுவரை ஹால் டிக்கெட் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து பலமுறை ஹால் டிக்கெட் கேட்ட இந்த நிலையில் நிர்வாகி தரப்பு எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று பள்ளிக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, எனவே தனியார் தேர்வாக மாணவர்கள் தேர்வு எழுத வைக்கும் என பள்ளி நிர்வாகம் கூறியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தனி தேர்வாக தேர்வில் எழுதுவது கூடாது என்று மாணவர்கள் நாளை தேர்வு எழுத வேண்டும் என்னும் காலை முதலிருந்து மாவட்ட அலுவலர் முன்பாக நின்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் கும்பகோணத்தில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கருத்தரங்கு கூட்டத்தில் சென்றிருந்ததால் மாவட்டத்தில் டிஇஓ மற்றும் சிஇஓ அதிகாரிகளுடன் மா மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளி தாளாளர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பின்பு எட்டு மணி நேரம் போராட்டமாக மாணவனின் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உட்கார்ந்திருந்தவர் திடீரென்று ஆவேசமடைந்து கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்பாக மாடி மேலே ஏறி போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பின்பு தகவல் அறிந்து எட்டு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தற்போது மாவட்ட ஆட்சியர் அறையில் தற்போது பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. நாளை கண்டிப்பாக மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்காக உதவி செய்ய வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
பெற்றோருடன் மாவட்ட ஆட்சியர் எட்டு மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட். அண்மை செய்தி. தஞ்சை அதிராம்பட்டினத்தில் அங்கீகாரம் இல்லாத சிபிஎஸ்இ பள்ளியில் படித்ததால் தேர்வு எழுத முடியாமல் தவிக்கும் மாணவர்களுக்கு அதனை தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். தஞ்சை மாணவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் பெற்றோர்களிடம் எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் மாணவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், மாவட்ட ஆட்சியர் பெற்றோர்களிடம் எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். இதுல வந்து இரண்டு முக்கிய வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே பிரேம் பல் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பத்தொன்பது மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடத்தில் படித்து வருகிறார்கள். நாளை பதினைந்தாம் தேதி சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு துவங்க உள்ள நிலையில் தற்போது வரை ஹால் டிக்கெட் என்பது வழங்கப்படவில்லை. அதனால் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதை அதிர்ச்சி அடைந்தவுடன் இன்று காலை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் வீட்டு முன்பாக வந்து நின்று அவங்களுக்கு உரிய நிவா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்கே நின்று நின்றனர். அப்பொழுது அவர்கள் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வேண்டும் என்று கூறியதன் அடிப்படையில் அங்கிருந்து புறப்பட்டவர்கள் காலை ஒன்பது மணியிலிருந்து தற்போது வரை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அங்கே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்து வருகிறார்கள். மேலும் பொறுமை இழந்தவர்கள் சிறிது நேரத்துக்கு முன்பாக தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே சென்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அதிகாரிகள் இன்னும் சிறிது நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் வந்துவிடுவார் என்று கூறியதன் அடிப்படையில் தர்ணா போராட்டம் என்று கைவிடப்பட்டது. பின்பு மா மாவட்ட ஆட்சியர் வந்து எட்டு ஒன்பது மணி நேரத்திற்கு பிறகாக வந்த வந்தவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் தங்கள் பிள்ளைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தங்கள் பிள்ளைகளின் வாழ்வாதாரம் படிப்பு முழுவதும் அழிந்துவிடும் என்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். அப்போது மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதாவது முதல் கட்ட மாணவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. நாளை தேர்வு எழுத முடியாது என்பதால் மாநில பாடம் அடுத்த மாதம் எழுத நடவடிக்கை எடுக்கப்படும். இல்லை என்றால் அக்டோபர் மாதத்தில் தான் C B S E பாடத்திட்டத்தில் எழுத முடியும் என்று தற்போது முதற்கட்டமாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.